ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TTT Talks. நான் உங்கள் T3. So இன்னிலிருந்து ஒரு வித்தியாசமான வீடியோ சீரிஸை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். நான் உங்கள் T3 and T1 இந்த வீடியோவில் இருக்காரு. அண்ட் இந்த ஒரு பர்டிகுலர் சீரிஸ்க்கு வீராதி வீரன் அப்படின்னு நேம் வச்சிருக்கோம். ஸோ I hope இந்த வீடியோ பார்த்து முடிச்சதும் இந்த மாதிரி செக்மெண்ட்டுக்கு இந்த டைட்டில் நல்லா இருக்கு அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னா அனிமேல எத்தனையோ ஃபேவரட் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு பர்டிகுலராக அந்த அனிமேல அந்த ஃபேவரட் மொமெண்ட்ஸ் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு யாரோட ஃபேவரட் மொமெண்ட்ஸ் பற்றி பார்க்க போறோம்னா it's Sanji தான். அண்ட் இதுல நாங்கள் 10 மொமெண்ட்ஸ் தான் சொல்றோம். கண்டிப்பா இதை தாண்டி நிறைய மொமெண்ட்ஸ் கண்டிப்பா இருக்கலாம். அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதைக்கு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ முதல்ல எனக்கு சாஞ்சியோட இந்த ஒரு மொமெண்ட்டை பத்தி சொல்லணும்னு நான் விரும்புறேன். அது என்ன ஆர்க்குனா, த்ரில்லர் பார்க்ல குமா வந்த உடனே யாராலையுமே அவனை தடுக்க முடியாது. ஸோ வேர்ல்ட் கவர்மெண்டோட ஆர்டர்ல லூஃபியக்குள்ள தான் வந்திருப்பான். அப்ப ஜோரோ அண்ட் சாஞ்சி ரெண்டு பேருமே தன்னோட உயிரை கொடுத்து அவனோட கேப்டனை வந்து காப்பாற்ற நினைப்பாங்க. பட் சாஞ்சிக்கு ஜோரோ அந்த நிலைமையில விட விரும்பல. தட் லூஃபியோட வழியை மொத்தமா இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் எடுத்துக்கணும். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான வாக்குவாதமே போகும். அப்ப சாஞ்சி தான் ஜோரோக்கு முன்னாடி நின்று என்னோட உயிரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு நிற்கும் போது ஜோரோ அவங்க சாஞ்சியை நாக் அவுட் பண்ணிட்டு தான் அவன் முன்னாடி போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அண்ட் அது உங்களுக்கே தெரியும், ஜோரோவோட one of the most favourite மூமெண்டா மாறிடுச்சு. பட் அங்க அதுக்கு ஈக்குவலா நின்று போட்டி போட்ட சாஞ்சியை கண்டிப்பா நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா எல்லா இடங்கள்லயுமே சாஞ்சி அவன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி கவலைப்பட்டு தான் இருக்கிறான். அண்ட் அதுக்காக தன்னோட உயிரை கூட கொடுக்க முன்னாடி முன் வந்திருப்பான். ஸோ எனக்கு இது ஒன் ஆஃப் the best மூமெண்டா தான் படுது.
எனக்கு சாஞ்சி சைடுல ரொம்பவே புடிச்ச ஒரு மொமெண்ட் நான் என்னன்னு கண்டிப்பா சொல்லுவேன்னா, கண்டிப்பா நான் வந்து ட்ரெஸ்ரோசா ஆர்க்ல நடக்கக்கூடிய ஒரு மொமெண்ட்ட சொல்லுவேன். Because அந்த இடத்துல டோஃபிலிமிகோக்கு எதிரா இந்த இடத்துல சாஞ்சி ஃபைட் பண்ணியிருப்பாரு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, சாஞ்சி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பெர்சன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதாவது தன்னோட க்ரூ மேட்ஸ்க்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலுமே அதுக்கு தான் முன்னாடி வந்து நிப்பாரு அப்படின்றத நமக்கு தெளிவாவே காமிச்சிருப்பாங்க. ஏன்னா டோஃபிலிமிகோவை அவ்வளோ ஈஸியா லூஃபி இந்த இடத்துல ஃபைட் பண்ணி டிஃபீட்டே பண்ணியிருக்க மாட்டாரு. Because அவரோட ஃபோர்த் கியரை யூஸ் பண்ணி தான் ரொம்பவே ஃபோர்ஸ்ஃபுல்லா ஃபைட் பண்ணி அவரை டிஃபீட் பண்ண மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டருக்கு எதிராகவே இந்த இடத்துல சாஞ்சி போய் நிற்கும் போது அது உண்மையிலேயே ஒரு பிளாஸ்ட் மூமெண்ட்டா கண்டிப்பா அது இருக்கும்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். எனக்கு அந்த மூமெண்ட் ஒரு ரொம்பவே ஒரு ஐகானிக் மூமெண்ட்டா தான் எனக்கு பட்டுது.
அதே மாதிரி சாஞ்சியோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் ஆர்க்குனா அது பராட்டி தான். அதுல சாஞ்சி ஜெஃப்க்கு அசிஸ்டன்ட் செஃப்பா இருப்பான். பிளஸ் அவனை பொறுத்தளவுக்கு யாருக்குமே அது நம்ம எதிரியா இருந்தாலும் சரி அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பான். ஸோ இப்படி இருக்கும்போது கொஞ்ச நேரம் முன்னாடி ஜின் அப்படின்னு ஒரு பைரட் அங்க சாப்பாடு கேட்டு வர அங்க இருக்கிறவங்க அவங்க கிட்ட சாப்பாடு கொடுக்க காசு இல்லை அப்படின்னு அவனை அடிச்சு துரத்துவாங்க. பட் சாஞ்சி லேட்டரா ரூல்ஸ் எல்லாம் மீறி அந்த பைரட்டுக்காகவே செப்பரேட்டா ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுப்பான். ஸோ இது மூலியமா சாஞ்சியோட அந்த நல்ல ஹியூமன் பீயிங் நேச்சரை தான் சொல்ல வராங்க. பிளஸ் இந்த ஒரு மொமெண்ட்டை பார்த்து தான் லூஃபி நீ என்னோட ஷிப்புக்கு செஃபா வரியா அப்படின்னு கேட்கிற ஒரு மொமெண்ட்டுமே இருக்கும். ஸோ கண்டிப்பா இது ஒன் ஆஃப் the best மொமெண்ட்னே நான் சொல்லுவேன்.
சாஞ்சியை எல்லா ஆர்க்லையுமே பயங்கரமா காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுல குறிப்பிட்ட ஒரு ஆர்க் நான் கண்டிப்பா சொல்லலாம்னா, நான் கண்டிப்பா எனின்சுலாபியை சொல்லுவேன். உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல CP9 and Jabra இவங்க ரெண்டு பேருக்குமே எதிராக ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா உங்களுக்கு சாஞ்சி ஃபைட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஈவன் அந்த ஒரு இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சாஞ்சியோட ஒரு ஐகானிக் அட்டாக்கான டியபிள் ஜாம்பே அப்படின்ற அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணாம நம்ம காமிச்சிருப்பாங்க. ஸோ அது உண்மையிலேயே செம்ம பவர்ஃபுல்லா இருக்குங்க அந்த லெக் அட்டாக். அதை வந்து பாத்தீங்கன்னா பிளாக் லெக் ஸ்டைல் அப்படின்னு நம்ம தான் சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ணி ரொம்பவே ஃபோர்ஸ்ஃபுல்லா அவர் ஃபைட் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம லைக் அந்த சீனை வந்து உங்களுக்கு லைக் ஒரு காமிச்ச விதத்துல ஃபாஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் லைக் அந்த ஃபைட் போற மாதிரி தான் நமக்கு காமிச்சிருப்பாங்க.
அது வந்து அவங்களோட எக்ஸிகியூஷனுமே சூப்பரா இருக்கும்னு கூட சொல்லலாம். ஸோ அதுலயுமே இந்த சாஞ்சி கேரக்டர் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா மாறி இருக்காரு, அது மட்டும் இல்லாம இவருக்கான அந்த ஐகானிக் அட்டாக்கை அவர் எப்படி கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்றத நமக்கு சூப்பராகவே காமிச்சிருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெண்டாவது இன்சிடென்ட் நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
இன்னொரு ஃபேவரட் மூமெண்ட்னா கண்டிப்பா இதை சொல்லலாம். தட் ஜோரோக்கு எப்படி நத்திங் ஹேப்பன் அப்படின்ற இந்த ஒரு சீக்வன்ஸை மாசான செக்மெண்டா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கேப்டனுக்காக அவன் வழி எடுத்துக்கிறான் அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்களோ, அதுக்கு கொஞ்சம் கூட கம்மி இல்லாத ஒரு மூமெண்டா சாஞ்சிக்கு ரொம்ப முன்னாடி நடந்திருக்கும். அதுவும் ஸ்கைப்பியால that Nami and காப்பாத்த உசோப் அண்ட் சாஞ்சி போகும்போது இவங்களை முன்னாடியே சென்ஸ் பண்ணி எனல் அவனோட லைட்னிங் பவரை யூஸ் பண்ணி அங்க வந்து உசோப்பை அட்டாக் பண்ண போகும்போது அப்ப சாஞ்சி அதுக்கு நடுவுல வந்து அந்த லைட்னிங்கை மொத்தமா அவன் மேல வாங்கிப்பான். ஆனா இது மேட்டர்ல நெக்ஸ்ட் அங்க ஸ்மோக்லாம் கலைஞ்சதுக்கு அப்புறமா சாஞ்சி உள்ள இருந்து அவன் வாயில சிகரெட்டோட thanks for the ஃபயர்னு சொல்லுவான் பாருங்க. என்னன்னா அவன் அட்டாக்ல இருந்து லைட்னிங் வந்திருக்கும்ல, அதுல இருந்து அவனோட சிகரெட்டை பத்த வச்சுக்க ஃபயர் எடுத்துட்டு இந்த மாதிரி சொல்லி நாமி அண்ட் உசோப்புக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷனை கிரியேட் பண்ணி மாசா ஒண்ணு பண்ணிருப்பான். கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்ச மொமெண்ட்னே நான் இதை சொல்லுவேன்.
தேர்டா எனக்கு ரொம்பவே ஒரு பெஸ்ட் மூமெண்ட் நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் கண்டிப்பா வேர்ல்ட் ஐலாண்ட் இருக்கக்கூடிய மூமெண்ட் தான் சொல்லுவேன். அதுல ஏகப்பட்ட மூமெண்ட் இருக்கு. அதுல என்ன மூமெண்ட்னு கேட்டீங்கன்னா, லைக் சாஞ்சி அண்ட் புடிங் இவங்க ரெண்டு பேருக்குமே வெட்டிங் நடக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து வின்ஸ்மோக் ஃபேமிலியை வந்து பிக் மாமும் பிளாக்மெயில் பண்ணி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து வின்ஸ்மோக் ஃபேமிலிக்கு ஒரு ஆபத்து வரும். ஸோ அது வந்து பிரஸ் ப்ரோஸ்னால ஒரு ஆபத்து வரும். ஸோ அந்த ஆபத்துல இருந்து அவங்களை காப்பாத்துறதுக்காக சாஞ்சி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா போயிட்டு தன்னோட ஃபேமிலியை காப்பாத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க, தன்னோட லெக் அட்டாக்கை யூஸ் பண்ணி. லைக் இதுல வந்து ஒரு மிகப்பெரிய எமோஷனை வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஆரம்பத்திலிருந்து தன்னோட ஃபேமிலி இவரை ஒதுக்குற மாதிரி தான் நமக்கு காமிச்சிருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இவரை வந்து லைக் அரவணைச்சு ஒரு தன்னோட ஃபேமிலி மெம்பரா காமிச்ச மாதிரி எந்த ஒரு இடத்துலயுமே போர்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி இருந்துமே தன்னோட ஃபேமிலிக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்றதுக்காக தன்னோட ஒரு இலகுன மனசு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் தன்னோட ஃபேமிலியை போய் காப்பாத்துற மாதிரி நம்ம காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட் ரொம்ப ஒரு எமோஷனல் கனெக்டா இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு மூமெண்ட்.
அண்ட் இன்னொரு மொமெண்ட்னா கண்டிப்பா ஒனிகாஷிமால சாஞ்சி அண்ட் குயினுக்கு நடுவுல செம ஃபைட் ஒன்று வந்துரும் பாருங்க. அப்ப அங்க சாஞ்சி குயின் கிட்ட இந்த ஃபைட்ல எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு காமிச்சு அது அப்படியே பிளாஷ்பேக்ல அவனோட ஜெர்மா 66 ஃபேமிலி கிட்ட எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு லாஸ்ட் செக்மெண்ட், அதாவது அந்த ஃபைட்டோட முடிகிற ஸ்டேஜ்ல சாஞ்சி என்ன மாதிரி பவரை யூஸ் பண்ணி அவனோட குயின் எனிமியை வந்து டிஃபீட் பண்றான் அப்படின்னு காமிச்சு அதோட சேர்ந்து அவனோட பாஸ்ட்ல பிரச்சனை ஓவர் ஆகுது, நீ இனிமே உன்னோட நியூ ஃப்ரெண்ட்ஸோட நியூ லைஃபை ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு ஜெஃப் இருக்கார்ல அவரு சாஞ்சியை சொல்லி அனுப்புற மாதிரி கம்ப்ளீட் பண்ணிருவாங்க. பிளஸ் பிரசன்ட்ல இஃப்ரெட் ஜம்பே அப்படின்னு ப்ளூ கலர் ஃபிளேம்ஸோட வேகமா வந்து குயினை அடிச்சு ஒனிகாஷிமால இருந்து பறக்க விடுறதுலாம் உண்மையாவே சாஞ்சியோட one of the best blast மூமெண்ட்னே நான் பாக்குறேன்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு இன்சிடென்ட் சொல்லனா எப்படி? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா long ring long land arc, அந்த ஆர்க்ல தான். ஸோ நீங்க கேட்கலாம், அது வந்து ஒரு ஃபில்லர் ஆர்க் தானே, அதுல என்ன பெஸ்ட் மூமெண்ட் சாஞ்சிக்கு இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க, இருக்க சொல்றேன். என்னன்னா அந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட்ல சோரோ அண்ட் சாஞ்சி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கேம் ஆடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. எல்லா கேம்லயுமே இவங்க தோத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப ஒரு டைம்ல ஜோரோ வந்து பாத்தீங்கன்னா சாஞ்சியை பார்த்து ஹோய் குக்கு அப்படின்னு மாதிரி சொல்லுவாரு. அது உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாஞ்சி கேட்கறப்ப அப்ப ஜோரோ வந்து சொல்லுவாரு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கேம் ஆடலாமா அப்படின்னு கேட்கறப்ப அப்ப அந்த இடத்துல சாஞ்சி வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட்ஸ் ரீசனபிள் அப்படின்னு நம்ம சொல்லுவார் பாருங்க. ஸோ அப்பதான் லைக் எல்லா வாட்டியுமே இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபைட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு இன்சிடென்ட்ல மட்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கேமை வந்து ஆடுற மாதிரி காமிப்பாங்க பாருங்க. அது உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. அது வந்து ஒன் ஆஃப் the best மொமெண்டா இருக்கும். நிறைய பேர் இது ஃபில்லர் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போயிருப்பீங்க. அந்த ஒரு தப்பை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்கப்பா. உண்மையிலேயே அது ஒர்த்தான மொமெண்ட். நீங்க அந்த ஆர்க்கை வந்து அந்த ஒரு எபிசோடுக்காகவே நான் பார்க்கலாம் நான் கண்டிப்பா சொல்லுவேன். எத்தனை பேர் அந்த ஆர்க்கை ஸ்கிப் பண்ணாம போனீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன்.
அண்ட் இன்னொரு சாஞ்சியோட மாஸ் மொமெண்ட் ஒன்று இருக்கு. அது எங்கன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் செவனோட கிட்டத்தட்ட எண்டிங்ல லூஃபி அண்ட் ஜோரோலாம் பில்டிங்ல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் அந்த டைம்ல ராபினை கூட்டிட்டு CP9 members போவாங்க. அப்ப இவங்க யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. பட் அப்ப தலைவன் சாஞ்சி பிங்கோன்னு சொல்லிட்டு சிகரெட்டை பத்த வைப்பான். அண்ட் இந்த இடத்துல லூஃபி கிட்ட ஒரு ஆர்டரை கேட்டுப்பான், தட் நான் நினைச்சதை பண்ணலாமா கேப்டன் அப்படின்னு கேட்க, லூஃபி சாஞ்சி மேல வச்ச நம்பிக்கையில நீ நினைச்சதை தாராளமா பண்ணுன்னு சொன்ன உடனே தலைவன் அந்த ட்ரெயின்ல ஏறி ஒட்டுமொத்த CP9 மெம்பர்ஸுமே ஒரு கம்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. அங்க சாஞ்சி மாசா போய் நிப்பான் பாருங்க. இதுக்காக என்ன வேணா கொடுக்கலான்ற மாதிரி மொமெண்டாவே அது இருக்குங்க. ஸோ இதுவுமே என்னோட ஒன் ஆஃப் the favourite மொமெண்ட்னே நான் சொல்லுவேன்.
ஹோல் கேக் ஐலாண்ட்ல வந்து எல்லா இன்சிடென்ட்டுமே சொல்ற மாதிரி இருந்துக்கும்னா கண்டிப்பா அதுல ஒரு ஒன் ஆஃப் the best மூமெண்டா இன்னொரு மூமெண்ட்டுமே இருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா? லைக் இது எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் மூமெண்டா தான் இருக்கும். அதாவது சாஞ்சி அண்ட் லூஃபி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்ன்றதை நம்ம கண்டிப்பா சொல்லலாம். Because like ஒரு இடத்துல வந்து லூஃபி நான் வந்து வேற யார் சமைச்சு கொடுத்தாலுமே நான் சாப்பிட மாட்டேன், சாஞ்சி நீ சமைச்ச சாப்பாடை மட்டும் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் இருப்பாரு. அப்படி இருக்கும்போது ஃபைனலா சாஞ்சி வந்து லூஃபிக்காக இந்த மாதிரி அவன் நம்ம சமைச்ச சாப்பாடை மட்டும் தான் நான் சாப்பிடுவான் நம்ம சொல்லியிருக்கான், அந்த அளவுக்கு நம்மளை நம்பி இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அவனுக்காக சாப்பாடு கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி கொண்டு போவாரு. பட் கொண்டு போறப்ப அந்த சாப்பாடு டேமேஜ் ஆயிரும் கூட சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே அந்த ஒரு இடத்துல லூஃபி ரொம்பவே சந்தோஷப்பட்டு சாப்பிடும் போது அந்த இடத்துல இந்த அளவுக்கு நம்ம கூட லூஃபி பாண்டிங்ல இருக்கானே அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுவார் அந்த இடத்துல. லைக் எப்படின்னா அப்பதான் வந்து லைக் இந்த இடத்துல லூஃபிக்கு வந்து ஃபுட்டுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸுமே தெரியும். அதே செகண்ட்ல சாஞ்சி சைட்ல வந்து பாத்தீங்கன்னா லைக் இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த ஒரு ஸ்மால் சீன்லயே சொல்லியிருப்பாங்க. இந்த சீனை பத்தி நான் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போலாம். அற்புதமான சீன். கண்டிப்பா வாழ்க்கையில பாக்குறவங்க அந்த சீன் மிஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு எமோஷனல் கனெக்டா இருக்கும். நீங்க கண் கலங்கிறீங்கன்னு கூட நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஸோ அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் one of the best moment. இந்த வீடியோல நாங்க கவர் பண்ணது எங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் மூமெண்ட்ஸ். இதை தாண்டி பெஸ்ட் மூமெண்ட்ஸ் இருக்கலாம். அது என்னன்றதை உங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. ஸோ அதே மாதிரி நாங்க இந்த செக்மெண்ட்டுக்கு வீராதி வீரன் அப்படின்னு அந்த செக்மெண்ட் பேர் வச்சிருக்கோம்ல. ஸோ இந்த செக்மெண்ட்ல இதுக்கு அப்புறமா எனக்கு இந்த கேரக்டரோட பெஸ்ட் மூமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா அதை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்களுமே தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களால ரெகுலரா பார்க்க முடியும். உங்களை நாங்க இன்னொரு சூப்பரான வீடியோல மீட் பண்றோம். Until then, bye from Triple T Talks.